இப்போ நம்ம பார்க்குறதே கத்திரிங்க. இதுல ஒரு ஒன்பது ரகம் இருக்குங்கண்ணா.
ஓகே, சரிம்மா. ஒன்பது ரகம் இருக்கா? அப்படி என்னென்ன ரகம் சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமாங்கண்ணா. இதுல வந்து பச்சையிலேயே வாழு, பாம்பு கத்திரி, சேலம் முள் கத்திரி, இலவம்பாடி முள் கத்திரி, வெள்ளையில வந்துட்டு குண்டு குண்டு காய் மாதிரி வருங்கண்ணா.
ஓகே. ம் ம் ஓகே. ம்
அப்புறம் வரி கத்திரி, ஊதா வரி கத்திரி.
ஓகே ஓகே. அதாவது இந்த கத்திரி அப்படின்னாவே வந்து பூச்சி தாக்குதல் அதிகமா இருக்கும். இப்பவே கூட நம்ம ஒரு புழுவை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமா ஆமாங்க.
எப்படி இதை வந்து எப்படி சமாளிக்கிறீங்க? இந்த மாதிரியான புழுக்கள் வரும்போது அதை வந்து எப்படி மகசூல் எடுக்கிறது?
கத்திரியில பார்த்துட்டீங்கன்னா பூச்சி தாக்குதல் அதிகமா இருக்குங்க.
ஓகே
ஆஹ் பூச்சி தாக்குதல் இருக்கிற காய்கறிகள் தாங்கன்னா இயற்கையான முறையில வந்து விளைந்த காய்கறிகளை நம்ம எடுத்துப்போம்.
ஓகே
ஆஹ் இதுலயும் நம்ம வந்துட்டு சவால்ல வின் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே ஓகே.
இதுல வந்துட்டு கத்திரியில வந்து அதிகமா பூச்சி தாக்குதல் இருக்கிறதுக்கு பஞ்சகாவியம், ஆஹ் மீன் அமிலம் அதிகமா யூஸ் பண்ணிக்கலாங்க.
ம் Okay okay.
ஆஹ் இது மட்டும் போக நம்மளால அது கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு ஆஹ் சாம்பல், ஆஹ் அது வந்துட்டு மாட்டு கோமியத்துல வந்து நம்ம தெளிச்சு விடுவாங்கண்ணா.
ம் ம் Okay okay.
வாரத்துக்கு ஒரு முறை தெளிச்சு.
அதாவது நீங்க கொடுக்கக்கூடிய உரங்கள் கூட இயற்கை உரங்களா தான் கொடுக்குறீங்க எல்லாமே.
ஆமாங்கண்ணா.
ஃபெர்டிலைசர் எதுவுமே வந்து செயற்கை உரங்கள் பயன்படுத்துறது இல்ல.
செயற்கை உரங்கள் பார்த்துட்டீங்கன்னா எதுவும் பயன்படுத்துறது இல்லைங்க.
ஓகே ஓகே
இயற்கை உரத்துல பார்த்துட்டீங்கன்னா தலைக்குமே வந்து தெளிச்சு விடுவோம்.
ஓகே.
ஆஹ் வேர்கள் கூட்டத்துக்கும் நம்ம இயற்கையான முறையில வந்து பூச்சி விரட்டி கொடுப்போங்கண்ணா.
சரி, இப்ப இத்தனை வகையான கத்திரி சொல்றீங்க இல்லையா, இது எல்லாமே சமையலுக்கு உகந்தது தானா? சமையலுக்கான காய்கறிகள் தானா எப்படி?
இதை வந்துட்டு எல்லாமே சமையலுக்கு பயன்படுத்தக்கூடியதாங்கண்ணா.
சரி,
ஒவ்வொன்றும் ஒரு தனிச்சுவை இருக்கக்கூடியதுங்க.
ஓகே.
இதுல வந்துட்டு இலவம்படி முள்கத்திரி பார்த்தீங்கன்னா ஒரு காயை ஒரு கால் கிலோ பக்கம் வரக்கூடியதுங்கண்ணா.
பார்த்தாவே தெரியுது பெரிய காயா இருக்குது.
இதோட பெரிய காயும் இருக்குங்க.
ஓகே
ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா உள்ள சத பகுதி அதிகமா இருக்குங்கண்ணா.
ஓகே.